பேசாம நானும் கேரளா போகலான்னு இருக்கேங்க. ஏன்னா நேற்று வரைக்கும் மஞ்சுமேல் பாய்ஸ் படம் பார்க்கலையா பார்க்கலையான்னு கேட்டவங்களா இன்னைக்கு பிரேமலு படம் பார்க்கலையான்னு கேட்குறாங்க. இன்னும் 2 வாரத்தில் பாருங்க, கண்டிப்பாக ஆடு ஜீவிதம் படம் பார்க்கலையா அப்படின்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு அடுத்தடுத்து தரமாக ஒரு 3 மலையாள திரைப்படம் ரிலீஸ் ஆகி தமிழ் சினிமாவே காப்பாற்றிருக்குன்னு தான் சொல்லணும். தமிழ்நாட்டில் இந்த மலையாள படங்கள்லாம் கொண்டாடுவதற்கு முக்கியமான காரணமே என்னன்னா, இந்த திரைப்படங்கள் எல்லாமே ரொம்ப யதார்த்தமாக உண்மைக்கு நெருக்கமாக நம்ம லைஃபோட கனெக்ட் பண்ணிக்கிற மாதிரி கதையம்சம் கொண்டனால மட்டும்தாங்க. அப்போ தமிழில் இந்த மாதிரி படங்கள்லாம் ரிலீஸ் ஆகலையான்னு கேட்டிங்கன்னா நிறைய படங்கள் ரிலீஸ் ஆயிருக்குங்க. பட் அந்த படத்தில் நம்ம கொண்டாட தவறிட்டோம். பெரிய பெரிய நடிகர்கள் பின்னாடி போயிட்டு அவங்க பேசுகிற மாஸ் வசனங்கள், ஃபைட்டு, சாங்குன்னு பார்த்து பழகிட்டு இந்த மாதிரி சின்ன படங்களை ஆதரிக்காதனால அந்த மாதிரி படம் எடுக்கிறதுக்கு நிறைய பேர் தயங்குறாங்க. பட் மலையாளத்தில் அப்படி கிடையவே கிடையாதுங்க. சூப்பர் ஸ்டார் மம்முட்டி ஆகட்டும், மோகன்லால் ஆகட்டும், பிருத்திவிராஜன் பெரிய பெரிய ஹீரோக்கள் கூட சின்ன சின்ன சப்ஜெக்டில் அந்த கதாபாத்திரத்துக்கு தகுந்த மாதிரி நடிக்கிறாங்க. அதனால தான் அந்த படங்கள்லாம் ஹிட் ஆகுது. இதுக்கப்புறம் தமிழ் இயக்குநர்கள் கதாநாயகனுக்காக படம் எடுக்காம கதைக்காக கதாநாயகனை சூஸ் பண்ணி நல்ல ஸ்கிரிப்டோட படம் கொடுத்தா கண்டிப்பாக நம்மளும் ஜெயிப்போன்றதுல எந்த டவுட்டும் கிடையாதுங்க.